இந்த விழாவுக்கு வந்ததுல அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய நான் காங்கிரஸ் அஹ், இயக்க பேரியக்கத்துல இயக்க போய் சேர்ந்தப்ப என்னுடைய குருநாதரா இருந்து இதுன்னா அதுக்கு அருமையான அவங்க தான் காரணம். அல்லூரார்னு சொன்னாலே இன்னைக்கு ஊர்ல எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு பிரபலமா இருக்கிறாருன்னா அவருடைய சேவை சேவை சேவை. நாம இருந்தாலும் தமிழ்நாட்டுல எந்த மூலையில நம்ம பிறந்திருந்தாலும் திருச்சியில எந்த மூலையில நம்ம மூணு சங்கம் நாலு சங்கம் இப்ப பெருகி இருக்கிறது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் மன வருத்தம் தான். ஆனா அந்த நேரத்துல இப்ப அருமையான ராமலிங்கம் அவர்களே ஒரு அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரான்னு தெரியல.
இருக்கட்டும், நிறைய பேசுங்க.
இல்ல இல்ல பேசணும், நீங்க பேசணும்.
அந்த உரிமையை கொடுத்தது என வெள்ளையர்களுக்கு கடிதம் எழுதி அனுப்புகிறார்கள். எனது அன்பு சொந்தங்களே, அந்த எழுநூத்தி ஐம்பத்தி எட்டில் சுதந்திரம் அடைந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அதில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் படிக்கின்ற ஒரே நூல் பகவத்கீதை. பீரங்கி முனையுடன் பெத்த நாயக்கனூரை தாக்குகிறான். அடுத்த நிமிடம் அஞ்சாமல் அந்த.